தெய்வமே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிக வாகனே மூலப்பொருளோனே கந்த குரு கவசத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வா சித்தி விநாயக ஜெயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதே நர்கதியும் தந்தருள்வாய் ഗണപതി താളിനയ കരുത്തിനിൽ വൈത്തിട്ടേ നച്ചം തീർത്ത രക്ഷിത്തിടുവീരേ സ്കന്താശരണം സ്കന്ദാശരണം ശരണം ശരണമേ സ്കന്താശരണം തന്നെ താങ്ക സ്കന്ദഗ്രി ഗുരുനാഥ തന്തിടുവീർമേ തത്തഗിരി വന്ടുവീ അവതോത സദ്വായാണ്ടീ അൻ ഗുരുവായ് വന്ദൊണ്ട ഗുരുവരനെ അറമ്പൊരുളിൻപം വീടുമേ തന്രുവായ് തന്തിടുവായ് വരമതനെ സ്കന്ത ഗുരുനാഥാ ഷൺമുഖാ ശരണം ശരണം സ്കന്തോ காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி அருமுகா போற்றி அருப்பதம் அருள்வாய் தகப்பன் சாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய் சுவாமி மலைதனில் சொன்னதனை சொல்லிடுவாய் சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதை அகக்கண் திறக்க அருள்வாய் உபதேசம் திருச்செந்தில் ஆறுமுக சுவாமி உன்னை காண வருவாய் அமரத்தன்மையினை அனுகிரகித்திடுவாய் வேலுடை குமரானி வித்தையும் தந்தருள்வாய் வேல் கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடவே தேவரை காத்த திருச்செந்தில் ஆண்டவனே திருமுருகன் பூண்டிலே திவ்யஜோதியான கந்தா பரஞ்சோதியும் காட்டிப் பரிபூரணமாக்கிடுவாய் திருமலை முருகா நீ திடஞான புரிவாய் நீதிடான குமரா மும்மலமகற்றிடுவாய் அடிமுடி அறியவனா அண்ணாமலையோனே குமரா அருணகிரி கருளியவா திருப்பரங்கிரி குகனே தீர்த்திடுவாய் வினை முழுதும் திருத்தணிமேல் முருகா தீரனாய் ஆக்கிடுவாய் எல்லா பயன்களும் எனக்கு கிடைத்திடவே எங்கும் நிறைந்த கந்தாயன் கண்முருகா நீ என்றிவாய் நீ உள்ளொழியாய் வந்தருள்வாய் திருப்போரூர் மாமுருகா திருவடியே சரணமையா

பவழமலையாண்டவனே பாவங்களை போக்கிடப்பா பிராலிமலை சண்முகனே விரைவில் நீ வந்திடப்பா வயலூர் குமாரகுரு ஞானவரமென கருள் வீரே வெண்டை மலை முருகா மேட்டை தந்திடுவீர் கதிர்காமலவனே மனமாயையை அகற்றிடுவாய் காந்தமலை குமரா கருத்துள் வந்திடுவீர் மயிலத்த முருகா நீ மனத்தகத்துள் வந்திடுவீர் கஞ்சமலை சித்தகுரு கண்ணொழியாய் வந்திடுவீர் குமரமலை குருநாதா கவலையெல்லாம் போக்கிடுவீர் வள்ளிமலைவேல் முருகாவேல் கொண்டு வந்து ஆண்டவனே வல்வினைகள் போக்கிடுவீர் ஆண்டவனே எத்திக்கும் காத்திடுவீர் ஏழ்மய கற்றி கந்தாயமபயம் போக்கிடுவீர் அசையாத நெஞ்சத்தில் அறிவாக நீ அருள்வாய் அறுவடை குமரா மயிலேறி வந்திடுவாய் பணிவதே பணி என்று பணித்தனை நீ எனக்கு

பகைமையை அகற்றி அபயமளித்திடுவீர் உணர்விலே ஒன்று என்னை வித்தான முருகா ஸ்கந்தா யானற்றி போற்றும் சண்முகநாதா ஆகமேற்றும் அம்பிகை புதல்வா ஏழை காக்க நீ வேலேந்தி வந்திடுவாய் தாயாய் தந்தையாய் முருகா தக்கணம் நீ வருவாய் சக்தியும் சிவனுமாய் சடுதியில் நீ வருவாய் പരമ്പൊരു കന്ദ ആദിമൂലമേ അരുവായ് ഉരുവായ് നീ അടിയണെ കാത്തിട അറിവായ് വന്നരുൾവായ് ഉള്ളൊളിയായ് മുരുതാ ഉടനെ വാവാദിദേവാ ശിവഗുരു வேலாயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா காண்பனயாவுமாய் கண் கண்ட தெய்வமாய் வேதரோய் கண்ட தெய்வமே மித்தியாமி நித்திய விருந்திட செய்யம் அபயம் ஸ்கந்தா அபயம் என்றலருகிறேன் அமைதியை வேண்டி அருமுகா மாவா வென்றேன் துணை வேண்டி நேன் உமையவள் குமரா கேள்

அண்ணொழிக் காட்சியை அகத்துளே காட்டிவிடு அறிவை அறிந்திடும் அவ்வருளை தன்னையும் நான் மறந்து நல்லதும் கெட்டதும் நான் என்பதும் மறந்து பாவ புண்ணியத்தோடு பரலோகம் மறந்திடத்தை அருள்வெளி வெட்டிவனை அகலாதிருத்திடுவார் அடிமையை காத்திடுவாயா ഗുരു സിദ്ധിയിലെ പെരിയ ജ്ഞാന സിദ്ധി നീ അരുള സീക്കിരമേ വരുവാ ശിവാനന്ദം തരുവാൻ ശിവാനന്ദം തന്തരുളി ശിവ സിദ്ധരാക്കിടുവാൻ ശിവനെ പോലെന്നെ ചെയ്തിടുവതും കടനെ ശിവ സദ്ഗുരുനാഥ ശിവ സദ്ഗുരുനാഥ കന്ദഗുരുനാഥ കതറുകേൻ കേട്ടിടുവായ് താളിനെ പിടിത്തേൻ തന്തിടുവരമെനക്ക് திருவருட்சக்தியை தந்தாட்கொண்டிடுவாய் சண்முகா ஒழித்திட்டு கிருபாகும் திசையிலும் என்னை திருவருளால் காப்பாற்றும் தென் மேற்கிலும் என்னை திரள் வேலால் காப்பாற்றும் மேற்கு தித்தில் என்னை மால்மருகா ரட்சிப்பாய் வடமேற்கிலும் என்னை மயிலோலே ரட்சிப்பாய் வடக்கில் என்னை காப்பாற்ற வந்துடுவீர் சத்குருவாய் எனக்காக மீது வருவீரே தோறும் எனதருள் காக்கட்டும் புருவங்களுக்கிடையே புருஷோத்தமன் காக்கட்டும் கண்கள் இரண்டையும் ஸ்கந்தவேல் காக்கட்டும் நாசிகள் இரண்டையும் நல்லவேல் காக்கட்டும் இரண்டையும் சேவர் கொடி காக்கட்டும் கண்ணங்கள் இரண்டையும் காங்கேயன் காக்கட்டும் உதட்டினையும் தான் உமாசுதன் காக்கட்டும் நாக்கை நம் நயமுடன் காக்கட்டும் பற்களை ஸ்கந்தன் பலம் கொண்டு காக்கட்டும் கழுத்தை ஸ்கந்தன் கைகளால் காக்கட்டும் தோள்கள் இரண்டையும் தூயவேல் காக்கட்டும் கைகள் விரல்களை கார்த்திகேயன் காக்கட்டும் மார்பையும் வை 트�inksன் வெள்ளிமான் காக்கட்டும் மனத்தை முருகன் கைமார் தடிதான் காக்கட்டும் கருதையத்தில் கந்தன் இனிதcoalிலைத் நிலைத்திருக்கட்டும் உதரத்தியலாப் உமை மholder காக்கட்டும் நாவி குக்கியலிங்கம் க்கிலlatego Insert இடுப்பை முழழ்க்காலை இ் அனைத்தையும் பொருந்து உயிர் அனைத்தையுமே ரோமத்வாரமெல்லாம் உமைபாலா ரட்சிப்பாய் தோன்றத்தம் மஜ்ஜையையும் மாம்சம் என்று மேதசையும் ஆறுமுகவா காத்திடுவீர் அமர்த்தலை வா காத்திடுவீர் என்ன அகங்காரமும் அகற்றி அறிவொழியாயிருந்தும் முருகாவனை காக்க வேல் கொண்டு வந்திடுவீர் பாபத்தை பொசுக்கி பாரெல்லாம் சிறப்புறவே ஓம் சவுன் சரவணபவ சீம் கிரீம் கிளீம் என்றும் நமகவென்று சேர்த்திட நாள் தோறும் ஓம் நமகவரை ஒன்றாக சேர்த்திடடா ஒன்றாக கூட்டியுமே உள்ளத்திலே இருத்தி ஒரு மனத்தோடு நீ உருவையும் ஏத்திடா முருகனின் மூலம் இது முழு மனத்தோடு மும்மல மகன்று விடும் முக்தியும் தன் கையில் உண்டாம் முக்தியை வேண்டியுமே எத்திக்கும் செல்ல வேண்டாம்

முக்தனுமாகடா அக்ஷரலட்சமி அன்புடன் ஜபித்திடில் கிட்டும் தரம் ஜபித்து கோடி காண வேண்டும் அப்பா கோடி காண சொன்னதை நீ நாடிடுவாய் மனமே ஜென்மம் கடை ஜபித்திடுவாய் கோடியுமே வேதாந்த ரகசியமும் வெளியாகும்

குன்றுல் தோறும் குருவாய் அமர்ந்திட்டோய் நீ சொந்தமாக்கிக் கொண்டனையே பெயர்த்து காத்திடுவாய் என்கின்ற பெருவரம் நீ தந்திடுவாய் தத்துவ குப்பை மறந்திட செய்திடுவாய் எந்த நினைப்பையும் எரித்து நீ காத்திடுவாய் கந்தாசரணம் சரணமடைந்துட்டேன் சடுதியில் வாருமே

இன்பதுன்பத்தை இருவிழியால் விரட்டிடுவாய் ஆசை பேய்களை நசுக்கிடுவாய் அடித்து ஒழித்திடடா மெய்யருளா முன்னருளில் கண் கண்ட தெய்வமே கலியுக ஆறுமுகமான குரு மகிமை வருவாய் என் ஸ்கந்த குருவே நீ காத்திடவே எனக்கு நீ அருளிடவே அப்பா வந்தனை தடுத்து வலிய ஆட்கொள் வரத குரோ அன்பு தெய்வமே ஆறுமுகமானவனே முகமானவனே சுப்பிரமணியனே சோகம் அகற்றிடுவாய் ஞான தண்டபாணியே என்னை ஞான பண்டிதனாக்கிடுவாய் அகந்த அழித்து அன்பினை ஊட்டிடுவாய் அன்புமயமாக்கி ஆட்கொள்வையப்பா அன்பை என் உள்ளத்தில் அசைவின்றி நிறுத்திவிடு அன்பையை கண்ணாக ஆக்கிக் காத்திடுவாய் உள்ளும் புறமும் முன்னருளாம் அன்பையே உறுதியாக நானும் பற்றிடம் வந்திடுவாய் இல்லாத அன்பே இறைவெளியன்றபடி எங்கும் அன்பென்றாய் அன்பே சிவமும் அன்பே சக்தியும் அன்பே ஹரியும் அன்பே பிரம்மனும் அன்பே தேவரும் அன்பே மனிதரும் அன்பே நீயும் அன்பே நானும் அன்பே சத்தியம் அன்பே நித்தியம் அன்பே சாந்தம் அன்பே ஆனந்தம் அன்பே மௌனம் அன்பே மோட்சம் அன்பே பிரம்மமும் அன்பே அனைத்தும் அன்பில்லாத இடம் அங்கும் இங்கும் இல்லை என்றாய் எங்கும் நிறைந்த அன்பே என் குருநாதனப்பா அன்பில் உரையும் அருட்குருநாதரேதான் குருவானான் தான் மூவரும் தேவரும் முனிவரும் போற்றிடவே ஸ்கந்தாசிரமன் தன்னில் ஸ்கந்த ஜோதியுமாய் ஆத்ம ஜோதியுமாய் அமர்ந்திட்ட ஸ்கந்த குரு இருளை அகற்றவே எழுந்திட்ட எங்கள் குரு எல்லை இல்லாத உன் இறைவெளியை காட்டிடுவாய் முக்தியை தந்திடுவாய் மூவரும் போற்றிடவே நம்பினேன் உன்னையே நம்பினேன் ஸ்கந்த குரு உனையன்றி இவ்வுலகில் ஒன்றுமில்லை என்று நந்தேன் நன்கறிந்து கொண்டேன் நானும் புனதருளால் விட்டிட மாட்டேன் நடுநற்றி தானத்து நானும் தியானிப்பேன் பிரம்ம மந்திரத்தை போதித்து வந்திடுவாய் சுருமுனை மார்க்கமாய் ஜோதியை காட்டிடுவாய் சிவயோகியாக ஆகையனை செய்திடும் குருநாதா செய்ய அரணடியை காட்டிவிடும் மெய்யடியராக்கி மெய் வீட்டில் இருத்திவிடும்

பரமானந்த மதி என்னை மறக்க பாலி பாய் மால் மருதா வள்ளிமணவாளா கோயில் ஸ்கந்தகிரி என்று உணர்ந்தேன் சிவஞான பழமான ஸ்கந்தகுருநாதா பழம் நீ என்றதினால் மலை இருந்தாயோ திருவாவினன் குடியில் திருமுருகனானோ குமரா முருகா குருகு

ி மே கடை கண்ணால் பார்த்திடப்பா கருணை உள்ளேன் முன்னாமம் உன்னை அன்றி வேறொன்றை ஒருபோதும் நம்புகிறே கண் கண்ட தெய்வமே கலியுகவரதனே கந்தன் என்ற பேர் சொன்னால் கடிதாக நோய் தீரும் புவனேஸ்வரி மைந்தா போற்றினேன் திருவடியை திருவடியை நம்பினேன் திருவடி சாட்சியாக வேறவே ஏற்றிடுவேன் விட்டுடுவேன் உள்ளும் புறமும் ஒரு முருகனையே காண்பேன் அங்கிங்கநாதபடி எங்குமே முருகனப்பா முருகன் நிலாவிட்டால் முலகமேதப்பா அப்பப்பா முருகனின் அருளே உலகமப்பா அருளலா முருகன் அன்பலா முருகன் முருகனாய் இருக்கும் சரணமடைந்தவர்கள் சாயுஜ்யம் பெற்றிடுவர் சத்தியம் சொல்கின்றேன் சந்தேகம் இல்லையப்பா வேதங்கள் போற்றிடும் வடிவேலன் முருகனை நீ சந்தேகம் இல்லாமல் சத்தியமாய் நம்பிடுவாய் சத்தியமான தெய்வம் சத்தியம் காணவே நீ சத்தியமாய் நம்மிடப்பா கன்னிமாரோட நீராடி நீரு பூசி குரு கவசமோதி ஏறி விட்டால் முந்தைவினை எல்லாம் ஸ்கந்தன் அகற்றிடுவான் முந்தைகள் நீங்கிவிடும் நிஷ்டையுமே கை கூடும் கன்னிமாரோட நீரை கைகளிலே நீ எடுத்து ஸ்கந்தன் என்ற மந்திரத்தை கண்ணூடி உருவேற்றி உச்சியிலும் தெளித்து உட்கொண்டு விட்டால் விடும் சித்த சுத்தியும் கொடுக்கும் கன்னிமார் தேவிகளை கன்னிமாரோடையிலே கண்டு வழிபட்டு ஏறிடுவீர் ஏறி ஞான ஸ்கந்த ஸ்கந்தகிரியேறிடுவீர் ஸ்கந்தகிரிஞான்கந்தகுருகவசமிதை பாராயணம் செய்துலகில் பாகியமலாம் பெற்றிடுவீர்